இந்த விழாவிலே காலையிலிருந்து கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் தாராளமாக நிதி பங்களிப்பளித்து 5 லட்சம் ரூபாய் வரை நிதி பங்களிப்பு செய்த உயர் மட்ட குழு உறுப்பினர்கள் பேராசிரியர் நெல்லையப்பன், கல்பாக்கம் சங்க தலைவர் செந்தில் ஆறுமுகம் மற்றும் பாலச்சந்தர், சாந்தமூர்த்தி, இப்படி பல்வேறு சிறப்பு அழைப்பாளர்கள் இங்கே வந்து வாழ்த்துரை வழங்கினார்கள். அவர்களுக்கு நன்றி. அடுத்து இன்றைய மாலை கூட்டத்திற்கு ஐயா செல்வராஜ் அவர்களும் ஐயா வடிவேலு அவர்களும் இங்கே வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்திருக்கின்றார்கள். ஐயா செல்வராஜ் அவர்கள் சென்னை துறைமுகத்திலே சேர்மனாக இருக்கும் பொழுது அவர் செல்வராஜ் அவர்களுக்கு முன்னும் பின்னும் என்று வரலாறு படைத்தவர். அவர் சென்னை துறைமுகத்திலே வேலை செய்த அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவருடைய 10 ஆண்டு கால பணியினால் அவர் பணியை விட்டு சென்ற போதும் எங்களுக்கெல்லாம் அந்த துறைமுகத்திலே நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்ததென்றால் அதர் ஐயா செல்வராஜ் அவர்களால் தான். அவருடைய பெயரை சொல்லியே நாங்கள் 20 ஆண்டுகள் மிகவும் செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்தோம் சென்னை துறைமுகத்திலே. சென்னை அப்பேற்பட்ட ஐயா செல்வராஜ் அவர்கள் இன்றைய தினம் இந்த வயதிலும் என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்து விழாவை சிறப்பித்ததற்கு நன்றி. இப்படியாக நமது ஐஜி அவர்கள் பதவி ஓய்வு பெற்ற பிற்பாடு சகோதர மறுமலர்ச்சி நலச்சங்கம் ஆரம்பித்தார். அந்த சகோதர மறுமலர்ச்சி நலச்சங்கத்திலையும் என்னுடைய முக்கிய பங்கு உண்டு, அவர்களே குறிப்பிட்டார். இன்றைய தினம் அந்த சங்கத்திலும் இதே மாதிரி ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. அது கொஞ்சம் போக்குவரத்து வசதி இல்லாதனால ரொம்ப சரியான சமுதாய பயன்பாட்டிற்கு இல்லை. அதிலே போக்குவரத்து வசதி ஏற்பாடு அதுவும் சமுதாய பயன்பாட்டிற்கு வரும். அடுத்து இங்கே பேராசிரியர் பேச்சுமுத்து அவர்கள் எல்லா கூட்டங்களிலும் நல்ல நம்ம தமிழிலே பேசக்கூடியவர். அவர் ஒரு குறிப்பை சொன்னார். நீங்கள் இந்த பயண அனுபவங்கள் மட்டும் எழுதியது போதாது, உங்களுடைய வாழ்க்கை வரலாறை எழுத வேண்டும் என்று கூறினார்கள். அந்த பயண அனுபவங்கள் எழுதுவதற்கே முக்கிய காரணம் நமது மக்கள் தான். நான் வாட்ஸ்அப்பிலே போடும் பொழுது ஒவ்வொருத்தரும் இதை நல்லா இருக்கு சார், எழுதுங்க சார், எழுதுங்க சார் என்கரேஜ் பண்ணதுனால நானும் எழுதி என்னுடைய வாக்கிங் ஃப்ரெண்டுகள் வந்திருக்கின்றாங்க. அவங்க மாற்று சமுதாயம் சார்ந்தவங்க, அவங்க கூட என்னை வந்து என்கரேஜ் பண்ணாங்க, நல்லா இருக்கு எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லி. அப்படியே நான் எழுதி அதுக்கப்புறம் நீங்கள் இதை புத்தகமாக வெளியிடுங்கன்னு சொன்னாங்க. அதையும் புத்தகமாக வெளியிட்டு இருக்கிறோம். அடுத்து இப்பொழுது பேராசிரியர் கூறினார், நீங்கள் உங்களுடைய சுயசரிதையை எழுத வேண்டும் என்று.
நான் சுயசரிதையை அது வேறொரு மாதிரியாக எழுதலாம் என்று நினைத்திருக்கின்றேன். எனது நினைவு அலைகளிலே பல்வேறுடைய வாழ்க்கை குறிப்புகள் அங்கே வரும். அந்த வாழ்க்கை குறிப்புகளிலே அவர்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கை குறிப்பையும் அவருடைய அனுமதியோடு அதை இணைத்து, அடுத்து மதிப்பிற்குரிய ஐயா செல்வராஜ் அவருடைய வாழ்க்கை குறிப்பையும் அதையும் இணைத்து அந்த நினைவலைகள் என்ற ஒரு நூலை கொண்டு வரலாம் என்று எண்ணியிருக்கின்றேன். அந்த ஐயா அவர்களை தனியாக அவங்க வீட்டிலே போய் பேசி அவர்கள் இன்றைய தினம் பேசின குறிப்புகள், அது ஈவன் அவருடைய இளமை வாழ்க்கையிலிருந்து அந்த குறிப்புகளை நம்ம எடுத்து ஒரு இது மாதிரி பல வாழ்க்கை குறிப்புகளை ஒரு என்னுடைய வாழ்க்கையிலே நான் யாராரை சந்தித்தேன், என்னால் யார் முன்னுக்கு வந்தார்கள் என்பதையெல்லாம் ஒரு குறிப்பு எழுதி எனது நினைவலைகள் என்று ஒரு புத்தகம் எழுதலாம் என்று எண்ணியிருக்கின்றேன். அதற்கு இந்த புத்தகம் வெளிவந்து நீங்கள் எதற்கு எப்படி ஆதரவு கொடுக்கிறீர்களோ அதை பொறுத்து அடுத்த புத்தகங்களை எழுதலாம் என்று இருக்கின்றேன். இது நம்ம சமுதாய மக்களிடையே நமது நண்பர்கள் இப்பொழுது நம்ம நண்பர்களே வாங்குறதுக்கு ரெடியாக வந்திருக்கின்றார்கள். என்னுடைய வாக்கிங் ஃப்ரெண்டு, நாங்கள்லாம் MIT கிரவுண்டில் அந்த காலத்தில் வாக்கிங் போவோம். அங்கே ஒரு 20 பேர் ஒரு குரூப்ஸ் உண்டு. அது பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள். நாங்கள் ஓப்பனாக பேசிக்கொண்டிருப்போம். அவர்களெல்லாம் இப்பொழுது வந்திருக்கின்றார்கள். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த புத்தகத்தை வாங்கி ஆதரவு கொடுத்தால் உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக இது 250 ரூபா விலை, இதை உங்களுடைய ஆதரவு கொடுத்து இதிலிருந்து வர்ற வருமானத்தை அடுத்த புத்தகத்தை எழுதுவதற்கு வசதியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு, இதுவரை எனக்கு ஒத்துழைப்பை நடத்திய ஒத்துழைப்பு கொடுத்த இந்த சங்க நிர்வாகிகள், குறிப்பாக TK Kumar, நாங்கள் இந்த சங்கத்தை நடத்தும் பொழுது இதிலிருந்து எந்த விதமான வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சரும் பண்ண மாட்டோம். எல்லாமே வந்து ஒரு மிகவும் சிக்கனமாக இந்த நிகழ்ச்சி கூட எந்த விதமான வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சர் இல்லாமல், ஈவன் ஒரு ஃபோட்டோகிராஃபர் என்கேஜ் பண்ணலை, ஒரு பேனர் கட்டலை. வந்தவுடனே கேட்டார் அன்பு சிவா, என்னங்க பேனர் இல்லையான்னாரு. ஸோ இதில் வந்து இன்றைய தினம் மதிய உணவுக்கு வந்து TK Kumar அவருடைய செலவில் பண்ணிட்டார். இந்த ஹாலில் எக்கோ அடிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு ஸ்பெஷலாக நம்ம ஒரு ஆடியோ விஷுவல் அவங்கள கொண்டு வந்து இப்போ ஓரளவு எக்கோ இல்லாமல் இருக்கிறது. அந்த செலவை நான் ஏற்றுக்கொண்டேன், டீ காஃபி செலவை நான் ஏற்றுக்கொண்டேன். இப்படியாக ஒரு சங்கத்திற்கு எந்த விதமான பேர்டனும் வரக்கூடாது. அதே சமயத்தில் இந்த மாதிரி நிகழ்வு நடப்பதால் நமது மக்கள் அனைவரும் நம்ம சங்கத்தை பற்றி அறிவார்கள். இங்கு நடக்கின்ற நிகழ்ச்சியை பார்த்து நமக்கு மேலும் நன்கொடை கொடுப்பார்கள் என்ப காரணத்திற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது மாதிரி பல நிகழ்ச்சிகள் பலருடைய யார் நூல் வெளியிட்டாலும் அந்த நூல் வெளியீட்டிற்கு இந்த மண்டபம், இந்த மாளிகை பயன்படும். ஈவன் லைப்ரரி இருக்கிறது. நம்ம லைப்ரரியிலே IAS Abraham அவர்கள் IFS Karuppaiya அவர்கள் நிறைய பயனுள்ள நூல்களை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இங்கே பயன்படுத்துவதற்கு தான் நம்ம மக்கள் இல்லை. ஆனால் நமது மாணவர்கள் இப்பொழுது எல்லோருமே பிரைவேட் கோச்சிங் சென்டரில் படிக்கிற அளவுக்கு வசதியாகிவிட்டதால் இங்கே பயன்படுத்துவது மிகவும் கம்மியாக இருக்கிறது. இருந்த போதிலும் இதற்கும் ஒரு கோச்சிங் சென்டரே வைக்கலாம். அதாவது அவர்களை தங்குவதற்கு இடத்திற்கு ஆபிரகாம் IAS அவர்களும் கணேசன் IRS அவர்களும் உறுதியளித்திருக்கின்றார்கள். அது தங்குவதற்கு இடம் ஏற்பாடு பண்ணி இங்கே ஒரு சிறந்த IAS training centre நிறுவுவோம் என்று கூறி, அடுத்து ஒவ்வொரு, அதாவது நம்முடைய சமுதாயத்திலே ஒவ்வொரு நிலையிலும், அதாவது வணிகம் செய்வதற்கு வேண்டிய முயற்சிகள், அதற்குரிய உறுதுணை, இப்படி ஒவ்வொரு வழிகளிலும் நாம் முன்னேறுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வதற்கு உங்கள் ஒத்துழைப்போடு செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். நீங்கள் செய்வது என்னவென்றால், நமது சமுதாயத்திலே பல்வேறு கருத்துக்கள் இல்லாமல் நாம் ஒற்றுமையாக இருந்து மேலும் வளர்ச்சி அடைவதற்கு, பொருளாதாரத்திலும் கல்வியிலும் வளர்ச்சி அடைவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக நம்முடைய மதுரையிலிருந்து இதற்காக வருகை தந்த தேவகி மருத்துவமனை அதிபர் டாக்டர் நாகேந்திரன் மற்றும் ஐஜி வடிவேலு, கோபிராஜன் மற்ற எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காலையிலிருந்து நீங்கள் இங்கே வருகை புரிந்து இவ்வளவு தூரம் காத்து இவ்வளவு பொறுமையாக இருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் நன்றி நன்றி என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.